உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். சங்கப்பலகை நிகழ்ச்சியின் ஓரங்கமாகிய படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியில் நாங்கள் இன்று பார்க்க இருப்பது மகிழ்ச்சி தரும் உள ஆற்றுப்படுத்தல் என்ற நூலைத்தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். இது அருட்திரு ராசேந்திரம் ஸ்டாலின் அவர்களால் எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கார்த்திகை மாதம் வெளியீடு செய்யப்பட்ட நூல். அருட்திரு ராசேந்திரம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு உளவியல் உளவியல் விரிவுரையாளராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அவர் வந் அவர் தொடர்ச்சியாக பல நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய நூல்களில் ஆளுமை மலர உள ஆற்றுப்படுத்தல், இது வந்து உள ஆற்றுப்படுத்தல், சாதனை படைக்கும் ஜொனத்தன் லிவிங்ஸ்டன், ஆளுமை கொள்கைகள், அன்பின் உள்ளார்ந்த குர குரல் துயரூடாக விடுதலை நோக்கிய பயணம், உளக்குணமாக்கல் முறைகள், புதுவாழி வாழ்வளிக்கும் உள ஆற்றுப்படுத்தல் என்ற நூல்கள் அமைகின்றன. அதன் வரிசையில் இந்த மகிழ்ச்சி தரும் உள ஆற்றுப்படுத்தலும் அமைகின்றது. இந்த மகிழ்ச்சி தரும் உள ஆற்றுப்படுத்தல் நூலில் இறப்பு துயராளர்களை உள ஆற்றுப்படுத்தல், சிறுவர்களுக்கான உள ஆற்றுப்படுத்தல், காதல் தோல்வியாளரை உள ஆற்றுப்படுத்தல், பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளானோரை உள ஆற்றுப்படுத்தல், கருக்கொலை முயற்சியாளரை உள ஆற்றுப்படுத்தல், கருக்கொலையாளரை உள ஆற்றுப்படுத்தல், தீராத நோயாளரை உள ஆற்றுப்படுத்தல், போதைப்பொருள் அடிமையானவரை உள ஆற்றுப்படுத்தல், குழுவழி உள ஆற்றுமைப்படுத்தல் ஆகிய ஒன்பது அத்தியாயங்கள் காணப்படுகின்றன. இந்த ஒன்பது அத்தியாயங்களும் இன்றைக்கு எங்களுடைய சூழலில் எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை, அந்த பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கான வழிகளை இங்கே எங்களுக்கு சிறப்பாக எடுத்து சொல்கின்றது. அந்த வகையிலே இந்த இறப்பு துயராளர்களை உள ஆற்றுப்படுத்தல் என்றது வந்து எப்படி என்றால், இந்த ஒரு நெருங்கிய அன்பாளர்கள் இறக்கின்ற சந்தர்ப்பங்களில் அந்த அன்பை பிரிகின்றவர்கள் அடைகின்ற துயர் துயர் அந்த துயரில் இருந்து அவர்களை எவ்விதம் வெளியில கொண்டு வரலாம் என்பதை இங்கே இவர் கூறியிருக்கின்றார். இதுல அவர் சொல்லியிருக்கிறார், அன்பான ஒருவர் இறக்கும்போது அது ஆழமான உணர்ச்சி பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. இத்தகைய இறப்பு துயர் அனுபவத்தை கடல் கொந்தளிப்புக்கு ஒப்பிடலாம். இத்துயரின் கொந்தளிப்பானது மனக்கடலின் ஆழங்களை கலக்கி குழப்பி விடுகின்றது. இது உணர்ச்சிகள் நிறைந்த கொந்தளிப்பாக அமைவதால் ஒரு சாரார் தம் நினைவுகள் மீதும் உணர்ச்சிகள் மீதும் கட்டுப்பாட்டை இழந்து விடுகின்றார்கள். சிலர் தமக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ அல்லது பைத்தியம் பிடித்து விடுமோ என்ற அச்சமும் கொள்ளத் தொடங்குகின்றார்கள். ஆனால் இறப்பின் தன்மைக்கேற்ப கொந்தளிப்பது படிப்படியாக தணிந்து அமைதி ஏற்பட்டு விடுகிறது. அந்த வகையில் இறப்பு துயரிலிருந்து பெரும்பாலானோர் பெரும்பாலானோர் இயல்பு நிலைக்கு திரும்பி விடுகிறார்கள். சிலர் மீள்வதற்கு உள ஆற்றுப்படுத்தல் அவசியமாக இருக்கின்றது என்றார்.
அதே மாதிரி அவர் அந்த இறப்பு துயரின் வகைகளையும் சொல்லியிருக்கின்றார். ஒவ்வொரு வகை மரணமும் தனித்துவமானது, உணர்ச்சி பாதுகாப்புகளை கொண்டு உணர்ச்சி பாதிப்புகளை கொண்டது. இதனால் இறப்பு துயராளரை வகைப்படுத்துவது எவ்வகையினருக்கு எவ்வித உள ஆற்றுப்படுத்தல்கள் அளிக்க வேண்டும் என்பதில் தெளிவு ஏற்படுத்தும். இயற்கை மரணம், நோய் மரணம், தற்கொலை மரணம், கொலை மரணம், இயற்கை அனர்த்த மரணம், மனித அனர்த்த மரணம், விபத்து மரணம் என இறப்புகளை வகைப்படுத்தலாம். குறுகிய கால நோய் மரணம், நீண்டகால நோய் மரணம், தீராத நோய் மரணம், திடீர் மரணம் எனவும் வகைப்படுத்தலாம். அந்த மரணம் என்பது வந்து எங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் கட்டாயமான அவசிய அதுவாக ஏற்படுகின்ற ஒன்று. எப்படியாவது பிறக்கின்ற ஒருவர் இறந்தே தான் ஆக வேண்டும். அப்படியான நிலை வருகின்ற போது அந்த நிலையாலே அவரோட கூட இருக்கிறவர்கள் எய்துகின்ற பாதிப்பை, அடைகின்ற பாதிப்பில் இருந்து அவர்களை விடுதலை செய்வதாக இந்த பகுதி அமைகின்றது. இறப்பு துயரா துயராளர் கடந்து செல்லும் உணர்ச்சி கட்டங்கள் அப்படி என்று சொல்லுகின்றார். அதிலே வந்து அவர் அதிர்ச்சிக்குள்ளாவார். திடீரென்று இறந்து விட்டால் அவர் இல்லாமல் எப்படி வாழ போகிறது ஒரு அதிர்ச்சி ஒன்று, அதை அவர் அந்த நம்ப மறக்கின்ற தன்மை ஒன்று இருக்கும். அதே மாதிரி உணர்ச்சி மரத்து போதல், அவரே போயிட்டார் பிறகு என்ன என்ற நிலையில ஒரு உணர்ச்சியற்ற ஆளாக மாறிவிடுவார்கள். அழுதல், சம்பந்த சம்பந்த சம்பந்தம் இல்லாத நேரங்கள் எல்லாம் அவரை நினைத்து அழுவார். உண்மையாக அன்பிருந்தால் அப்படியெல்லாம் ஏற்படும். உல கேள்வி கேட்டல், கோபித்தல், குற்றம் சாட்டுதல், குற்ற உணர்வு கொண்டிருத்தல், இயலாத்தனம் கொண்டிருத்தல், மனச்சோர்வு கொண்டிருத்தல், யதார்த்தத்தை ஏற்று வாழத் தொடங்கல். அப்புறம் இந்த யதார்த்தம், இறப்பு என்றது வந்து நிச்சயிக்கப்பட்ட ஒன்று என்று அறிகிறவர்கள் யதார்த்தமாக வாழ்வார்கள். மற்றவர்களை யதார்த்த நிலைக்கு கொண்டு போக இந்த உள வழி உள வள துணை அவசியமாகின்றது. இது எவ்வாறு செய்யலாம் என்றதை வந்து இந்த அத்தியாயத்தில் இவர் கூறியிருக்கின்றார். அப்போ இந்த இறப்பு இறப்பு சார் அவர்களை எவ்வாறு நிவர்த்தி எவ்வாறு இயல்பு நிலைக்கு கொண்டு வாரது என்றதை கூறியவர் சிறுவர்களுக்கான உள ஆற்றுப்படுத்தலையும் சொல்லுகின்றார் அடுத்த அத்தியாயத்தில். இந்த சிறுவர்களுக்கான உள ஆற்றுப்படுத்தல் என்றது மிகவும் அவசியமான ஒன்று. சிறுவர்கள் தான் நாளைய வளர்ந்தோர்கள், நாளைய சமுதாயம் அவர்களிடமிருந்துதான் உருவாகப் போகின்றது. எனவே அவர்கள் உடல் உள ஆரோக்கியம் மிக்கவர்களாக வாழ வேண்டும். இந்த உடல் உள ஆரோக்கியத்தை அவர்களிடம் எவ்வாறு ஏற்படுத்துகின்றது? சில சில சிறுவர்கள் வந்து அவர்கள் இயல்பாகவே பக்குவப்பட்டவர்களாகவும் சிறப்பான வாழ்க்கையை வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் சில சிறுவர்கள் வந்து அவர்கள் உள நெருக்கடி, உள முரண்பாடுகளுக்கு உள்ளாவார்கள். அதற்கு அவர்களுடைய சூழல், அவர்கள் வளர்கின்ற விதமும் ஒரு காரணமாக அமையும். அவ்வாறாக உளநிலை உள நெருக்கடிக்கு உள்ளான அந்த சிறுவர்களை எவ்வாறாக ஆற்றுப்படுத்தலாம் என்றதுதான் இந்த பகுதியினுடைய விடயம். இது எங்களுடைய சமுதாயத்துக்கு அத்தியாவசியமான ஒரு பகுதியும் கூட. சிறுவர்கள் வந்து எங்களோட எங்களோட எதிர்காலம். சிறுவர்கள் பெருமதியானவர்கள். அந்த பெருமதியானவர்களை நாங்கள் மேலும் பெருமதியானவர் ஆக்குவதற்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அவர்களுடைய உள நெருக்கீடுகளை தணித்து அவர்களை சிறப்பாக வாழ வைக்க வேண்டும். அந்த வகையிலே சிறுவர்களுடைய உள ஆற்றுப்படுத்தல் தேவையை உணர்த்துகின்ற அறிகுறிகளை இவர் இதிலே சொல்லியிருக்கின்றார். இந்த உடல் சார்ந்த அறிகுறிகள், சுய அழிப்பு மற்றும் பிறர் அழிப்பு சார்ந்த அறிகுறிகள், பாடசாலை சார்ந்த அறிகுறிகள், உளம் சார்ந்த அறிகுறிகள், உணர்ச்சி சார்ந்த அறிகுறிகள், மனச்சோர்வு சார் அறிகுறிகள் ஆகியவற்றை அந்த அறிகுறிகளாக சொல்லியிருக்கின்றார். இது நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் தெரிய வேண்டிய விடயம். உடல் சார்ந்த அறிகுறிகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அடிக்கடி நித்திரை குழப்பம், பயங்கர கனவுகளால் குழப்பம் அடைகிற தன்மை, சுய கட்டுப்பாடின்றி வாழ்தல், எதையும் சாப்பிடுவார், கண்ட நேரத்தில் குழப்படி செய்வார், அப்படி இருத்தல், ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்திருக்க முடியாமை. சிறு சில சிறுவர்கள் வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டார்கள், எல்லாரும் தொங்கி பாஞ்சி அந்த குரங்கு மாதிரி இருப்பார்கள். அவர்களுக்கும் உளம்சார் பிரச்சனைகள் இருக்கிறதாக அர்த்தம். அதே மாதிரி சில செயல்களை கட்டுப்பாடின்றி அடிக்கடி செல்வார்கள். உதாரணமாக கையை கழுவுதல் அப்படியான விடயங்களை செய்வார். வைத்திய அறிக்கைக்கு மாறாக உடல் நோய்கள் இருப்பதாக முறையிடல். சிலர் தலை அடிக்குது, கால் நோவுது என்று சொல்லுவார்கள். ஆனால் வைத்தியரிடம் போய் அவர்களை பரிசோதித்து பார்த்தால் அவர்களுக்கு அப்படியான வருத்தங்கள் இருக்காது. பசியின்மை மற்றும் நிறை குறைதல் அல்லது நிறை அதிகரித்தல், இந்த இது வந்து உடல் சார்ந்த உள நெருக்கீடுள்ள உள பாதிப்புள்ள சிறுவர்கள் உடைய உடல்சார் அறிகுறிகள். அதே மாதிரி சுய அழிப்பு மற்றும் பிறர் அழிப்பு சார்ந்தவை, மது மற்றும் போதைப் பொருள் பாவனை, தன்னை காயப்படுத்தல், தற்கொலை செய்ய போவதாக கூறுதல் அல்லது முயற்சித்தல், வழமைக்கு மாறாக வன்போக்காக நடத்தல், நெருப்பு வைத்தல், மிருகங்களை துன்புறுத்துதல் அல்லது கொலை செய்தல். ஒரு சிறுவன் வந்து போதைப் பொருளுக்கு பாவனைக்கு அடிமையாகிறான் என்று சொன்னால் அவன் உள ரீதியாக பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பிலிருந்து வெளிவர முடியாமல் அந்த போதைப் பொருள் அவனுக்கு ஒரு ஆறுதலை தரும் என்ற நோக்கத்தில் தீயவர்களுடன் சேர்ந்து அவன் அதுக்குள்ளே போகிறான். அவற்றையெல்லாம் இல்லாமல் செய்ய வேண்டும். அதற்கான உள ஆற்றுப்படுத்தலை சிறுவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அடுத்தது பாடசாலை சார்ந்தவையாக இருக்கிறது. பாடசாலை சார்ந்து அவன் உள நெருக்கீட்டுக்குள்ளாகி இருக்கிறான் என்றதை எவ்வாறு கண்டுகொள்ளலாம் என்றால், பாடசாலை சூழலுக்கு இயல்பாக்கம் அடைய முடியாமை, கல்வி அடைவு மட்டம் குறைவாக இருத்தல், உள்ளம் சார்ந்தவை வாழ்வில் நம்பிக்கை இழந்த நிலை, மனதை ஒருமுகப்படுத்தி செயற்பட முடியாமை, தெளிவாக சிந்திக்க முடியாமை, தீர்மானம் எடுக்க முடியாமை, வெவ்வேறு குரல்கள் தமக்குள் கேட்பதாக கூறுதல். அந்த சிலர் தங்களுக்குள்ள நிறைய குரல்கள் கேட்பதாகவும், சிலர் தங்களை கூப்பிடுவது போலவும், சிலர் மாடிப்படியிலிருந்து விழுந்து தற்கொலை பண்ணுகிறார்கள், மாடியிலிருந்து விழுகிறார்கள். ஏன் விழுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை யாரோ கூப்பிடுற மாதிரி அவர்களுக்குள்ளேயே ஒரு குரல் கேட்கும், யாரோ கூப்பிடுகிறோம் என்று நினைத்து அவர் அப்படியே பா மாடியால் நடந்து போகின்ற போது அப்படியே விழுந்து தற்கொலை செய்கிறார்கள். இதெல்லாம் ஒரு விதமான உளப்பாதிப்புகள் தான். உணர்ச்சி சார்ந்தவை, கவலையில் மூழ்கி இருத்தல், பதட்டம் கொள்ளுதல் போன்றவை வந்து அந்த உணர்ச்சி சார்ந்த அவர்களுடைய உள பாதிப்புகளாக அமைகின்றது. அந்த வகையிலே வந்து அந்த அவர்கள் வந்து எப்போவுமே கவலை கவலை மாதிரி இருப்பார்கள். சிறுவர்களுக்கு வந்து ஒரு கவலையும் இருக்கக்கூடாது. அவர்கள் வந்து எப்போவுமே சந்தோஷமாக பட்டாம்பூச்சி போல பறந்து திரிய வேண்டியவர்கள். அவர்களுக்கு கவலையே வரக்கூடாது. ஆனால் இந்த உள பாதுகாப்பு பாதிப்புக்குள்ளானவர்கள் வந்து எப்படி இருப்பார்கள்னு சொன்னால் அவர்கள் வந்து அவர்கள் வந்து கவலையில் மூழ்கியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி ஒதுங்கி தனித்திருத்தல், குழு செயற்பாடுகளிலிருந்து விலகுவார்கள். அவர்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு செயற்பாட்டை கொண்டிருக்காமல் இருப்பார்கள். அவர்கள் வந்து எப்போவுமே தனியாகவும் ஒரு ஏதோ பயந்த சுபாவம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அப்படியானவர்களுடைய நடத்தைகளை இனங்கண்டால் அவர்களை வந்து உள ஆற்றுப்படுத்தினரிடம் நாங்கள் முறைப்படி அவர்களை உள ஆற்றுப்படுத்தலுக்கு உள்ளாக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த சிறுவர்களுக்கான உள ஆற்றுப்படுத்தினருக்கு இருக்க வேண்டிய ஆளுமை அம்சங்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான ஆளுமை அம்சங்கள் இருக்க வேண்டும்? வா, இரு, இதில் இரு, இதை கேள் என்று சொன்னால் சிறுவர்கள் கேட்க மாட்டார்கள். அவர்களிடம் எப்பவுமே பவ்யமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களோட சேர்ந்த மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறவர்களிடத்தில் தான் அவர்கள் வந்து உள்ளவற்றை சொல்லுவார்கள். இந்த சிறுவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி அவர்களோட இயைந்த வாழ்க்கை வாழ்கின்ற, அவர்களோட சேர்ந்து கதைக்கின்ற ஒருவருக்குத்தான் அவர்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவார்கள். அப்போ அப்படியான ஒரு ஆற்றுப்படுத்தினரை தெரிவு செய்து அவரிடம் போக வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் இதிலே சொல்கின்றார்கள். இந்த சிறுவர் உளவியல் பற்றிய ஆழமான அறிவு கொண்டிருக்க வேண்டும். அதாவது சிறுவர்களுக்கு சிந்தனை புரியும் திறன், மொழிநடை நடத்தி நடத்தை, விருப்பு வெறுப்புகள், தேவைகள், பிரச்சனைகள் என்பன ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு வளர்ந்தோர்க்குரியவற்றை விட இவை வித்தியாசமானவை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சிறுவர்கள் மீது அன்பும் அக்கறையும் காட்டுவதோடு அவர்களுக்கு ஆதரவும் பாதுகாப்புணர்வும் அளிக்கக்கூடியவர்களாக விளங்க வேண்டும். அவர்களை பாராட்டி தட்டி கொடுப்பவர்களாக விளங்க வேண்டும். அவர்களது நம்பிக்கைக்குரியவராக விளங்க வேண்டும். அவர்கள் மட்டில் பொறுமை, மிகுந்த பொறுமை கொண்டிருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த உள ஆற்றுப்படுத்தினர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதே மாதிரி அந்த சிறுவர்களை புரிந்து கொள்வதற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும். இந்த சிறுவர்கள் அப்போ வீட்டிலே அதட்டி அடக்கி ஒடுக்கி வளர்க்கப்பட்டவர்கள் யாரையுமே நம்ப மாட்டார்கள். அப்படி நம்புகின்ற திறனை அவரிடத்தில் நாங்கள் கொண்டு வர வேண்டும். அவரை ஆற்றுப்படுத்த போதும் என்று ஆற்றுப்படுத்தும் போது அவரை எங்களை அவர் நம்ப வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவருக்கு வந்து சிறிய விளையாட்டுக்கள், இந்த பொருத்துதல் விளையாட்டு போன்ற விளையாட்டுகளை கொடுத்து அதனூடாக வந்து அவர்களை ஃப்ரெண்ட்லியாக்க வேண்டும், நண்பர்களாக்கி கொண்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு இந்த உள சே உள ஆற்றுப்படுத்தலை மேற்கொள்ள வேண்டும்.
அவர்கள் மீது இதமான உணர்வு கொண்டிருப்பது அவசியம். அதேவேளை அவர்கள் வாழ்க்கை, நம்பிக்கைகள், கஷ்டங்கள் என்பன மட்டில் உண்மையான ஆர்வம் காட்ட வேண்டும். அதாவது அவர்கள் கூறுவதை கேட்பதிலும் அவர்களுக்கு வளமான வாழ்வை கொடுப்பதிலும் ஆர்வம் காட்ட வேண்டும். சிறுவர்கள் கதைக்கின்ற போது அந்த அவர்கள் கதைப்பதை நாங்கள் கேட்க வேண்டும். கேட்கின்ற அதே நேரம் அவர்களை வந்து மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். அவர்களுக்கான கதைகளை சொல்லலாம். கதைகளை சொல்லி அவர்களை சந்தோஷமாக வைத்திருக்கலாம். அதே மாதிரி அவர்களை என்ன விளையாட்டுக்களை கொடுக்கலாம். அப்படி அந்த அதுகளை கொடுப்பதன் மூலம் அவர்களை முழுமையாக அவர்கள் இந்த உள ஆற்றுப்படுத்தினர் தன்னுடைய ஃப்ரெண்ட் அவர் தனக்கு நல்லது தான் செய்வார் என்ற மனநிலையை அவர்களிடத்து கொண்டு வர வேண்டும். அப்போ அடுத்த விஷயத்தை பார்க்கின்ற போது சிறுவர்களின் சிந்தனை ஆற்றல். சிறுவர்களுக்கு வேண்டிய தகவல்கள் வழங்கும் போது அவர்கள் புரிந்துணர்வு நிலை பற்றி கருத்தில் கொள்ள வேண்டும். ஜீன் பிய பியாஜேயின் கருத்துப்படி சிந்தனை ரீதியான விடயங்களை புரிந்து கொள்வது சிறுவர்களுக்கு கடினமானது. இப்பருவத்தில் உருவ ரீதியாக சிந்திக்கும் ஆற்றலே மேலோங்கி இருக்கும். எனவே படங்கள், படம் நிறைந்த சொற்கள், கதைகள் போன்றவற்றின் மூலம் கருத்துக்களை கூறுவதே பொருத்தமானது. அவர்களுக்கு கையால் செய்யக்கூடிய செயற்பாடுகள் மூலம் கருத்துக்களை விளக்க முற்படுவதே நல்லது. அவர்களுக்கு அவர்கள் அறிந்த வாழ்க்கை உதாரணங்களை வழங்குவதே அதிகம் பயனுடையதாக இருக்கும். இவ்வாறாக இந்த சிறுவர்களுடைய உள ஆற்றுப்படுத்தினர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி இவர் இதிலே சொல்லுகின்றார். அதே மாதிரி சிறுவர்களை எவ்வாறு சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்றும் சொல்லுகின்றார். தொடர்ச்சியாக பல விடயங்கள் இருக்கின்றது. இதிலே தொடர்ச்சியான பல விடயங்கள் இதிலே அமைந்திருக்கின்றன. இதிலே பல முறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மகிழ்ச்சி தரும் உள ஆற்றுப்படுத்தல் என்ற இந்த நூலானது எங்களை சிறப்பான ஒரு வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. சிறப்பான ஒரு நூலாக அமைகின்றது. எனவே இந்த படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே மாதிரி இன்னும் ஒரு மகிழ் இன்னும் ஒரு படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.